வணக்கம், என் பேர் Dr. Suchitra. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நாக்கு சைடில் புண்ணாகுது, நாக்கில் சைடில் புண்ணாகுது டென்ச்சர்ஸ் போடுறதுனால, பல் செட்டு போடுறதுனால. எடுத்து வச்சுட்டா கொஞ்சம் பெட்டராகுது, ஆனால் திருப்பி சாப்பிட்றதுக்கெல்லாம் போட வேண்டியிருக்கு, அதனால் திருப்பி திருப்பி புண்ணாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய மாத்திரை ட்ரை பண்ணிட்டேன், சரியாகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட சஜஷன் என்னென்னா, கட்டாயம் என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, கட்டாயம் ஒரு டாக்டர் பார்க்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு என்னால் ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். டாக்டரை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்னு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். பட் இந்த மாதிரி மியூக்கோசா, அதாவது வாய் உள்ள அந்த மாதிரி நாக்கில் இந்த மாதிரிலாம் புண்ணு வந்ததுன்னா, நான் பொதுவாக என்ன சொல்வேன்னா, முதல்ல வந்து பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட்ஸ் இல்லை ரிபோஃப்ளாவின், இல்லை ரிபோஃப்ளாவின் தனியாக போடலாம், இல்லை பி காம்ப்ளெக்ஸும் சேர்த்து போடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நாள் தினம் ஒன்று எடுக்கணும். அதில் சரியாகுதான்னு பார்க்கணும். ஒரு பதினஞ்சு நாளில் வித்தியாசமே இல்லைன்னா விட்டமின் சி கொடுத்து பார்ப்பேன். அகெயின் ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து அதுலேயும் சரியாகலைன்னா அயர்ன் சத்து கொடுத்து பார்ப்பேன். ஏன்னா அதில் கூட கிளாசைட்டிஸ் மாதிரிலாம் வரலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு பதினஞ்சு நாள். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து சப்போஸ் என்ன இதுலேயும் சரியாகிற மாதிரி தெரியல அப்படின்னா மல்டி விட்டமின் மல்டி மினரல், வெறும் விட்டமின் கிடையாது, multi vitamin with multi mineral அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அகெயின் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தினம் ஒன்று போட்டு பார்த்துட்டு பதினஞ்சு நாள் சரியாகுதான்னு பார்ப்பேன். சில சமயம் இந்த மாதிரி சிவியராக இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் அட் அ டைம் கொடுத்துருவேன். அதாவது B complex, riboflavin, vitamin C, multivitamin, iron எல்லாத்தையும் சேர்த்து எப்பப்போ முடியுதோ போட்டுருங்க டெய்லி அப்படின்னு, அதில் சரியாகுதான்னு பார்க்கலாம். இதிலெல்லாம் எதுவுமே சரி ஆகலைன்னா, திருப்பி திருப்பி ஆகுதுன்னா, அது டென்ச்சர்ஸ் எடுத்தால் கம்ப்ளீட்டாக சரியாயிடுது அப்படின்னா, அதனால தான் இரிட்டேஷன் ஆகுது அப்படின்னா அந்த இரிட்டேஷனை சரி பண்ணும். ஸோ நான் சாப்பிடும்போதெல்லாம் டென்ச்சர்ஸ் போட்டு ஆகணும் அப்படின்றத நீங்கள் கொஞ்ச நாளைக்கு மாற்றிக்கணும். அதாவது கஞ்சி மாதிரி அப்படியே ஈஸியாக முழுங்குற மாதிரி, லிக்விட் டயட்டாக யோகர்ட் மாதிரி அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு தொடர்ந்து டென்ச்சர்ஸே போடாமல் இருந்து பாருங்கள். அதில் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அப்பப்போ போட்டால் கூட இந்த மாதிரி நான் சொன்ன மாத்திரைகள்லாம் போட்டு சரியாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பர்சிஸ்டன்ட் அல்சருக்கு சில சமயம் பயாப்சி பண்ணி பார்க்கணும் என்னன்னு. அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி டென்ச்சர்ஸ் கொஞ்ச நாள் போடாமல் இருந்து பார்த்து, அதாவது வேறு மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட நீங்கள் வந்து அதான் சொல்லலை, ஈஸி டைஜஸ்டபுளாக குழ குழன்னு இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளாவது சாப்பிட்டு டென்ச்சர்ஸ் இல்லாமல் கம்ப்ளீட்டாக இருந்து பாருங்கள். அது ஃபுல்லாக ஆறிட்ட பிறகு அப்பப்போ போட்டால் ஒன்றும் பிரச்சனை வராமல் இருக்கலாம். வணக்கம்.